இன்றைக்கு நம்ம வீட்டு சின்ன ஒரு சுவை மிகுந்த லஞ்ச் ரெடியாக இருக்கு. சிறுகீரை கூட்டு பொரியல், சூடான சாதம், சத்தான ஆம்லேட். எளிமையில் இருக்கும் இந்த சமையலுக்கு ஒரு ராயல் டேஸ்ட்டு தான். நீங்கள் இப்படி காம்போவாக சாப்பிட்டிருக்கீங்களா? மறக்காமல் வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூடவே ஷேரும் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Let's go.
கூட்டு செய்யறதுக்கு நம்ம ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ இன்றைக்கி நான் வந்து பார்த்தீங்கன்னா சிறுகீரை தாங்க எடுத்திருக்கேன். இது 3-4 தடவை நல்லா நான் கழுவிட்டேன். கழுவிட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறு துண்டுகளாக நான் கட் பண்ணிட்டேங்க. பொடியாக கட் பண்ணியிருக்கேன். பொடியாக நல்லா சிறு சிறு பொடிகளாக கட் பண்ணியிருக்கேன். பொடியாக கட் பண்ணதுக்கப்புறமா இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு அடுத்து நம்ம என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு நான் காட்டுறேங்க. பார்த்தீங்கன்னா நம்ம சிறுபருப்பு எடுத்திருக்கோம் ஒரு கைப்பிடி. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம்
வெறும் பருப்பு எடுத்துருக்கோங்க.
இது வந்து ரெண்டுமே நம்ம என்ன பண்ணலாம்னா குக்கரில் வந்து 3 விசில் விட்டு லைட்டாக ஒரு மஞ்சத்தூள் ஆட் பண்ணி 3 விசில் விட்டு எடுங்க. பருப்பு வந்து ரொம்ப வேக வைக்கக்கூடாதுங்க, ஒரு பாதியாக இருக்கணும். இந்த ஒரு பாதியாக இருக்கும்போது வாயில் தேன் போடும்போது அம்பூட்டு ருசியாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து நம்ம வந்து விசில் அடிச்சிட்டோம். விசில் போட்டுட்டு 3 தடவை இங்கே பாருங்கள் நல்லா இருக்குங்களா. இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாங்க. அடுத்த ஸ்டெப் நான் காட்டுறேன் என்ன பண்ணலான்ட்டுங்க. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாங்க. வந்து கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாம். நான் அப்படியே ஸ்லைஸாக கட் பண்ணிட்டேன். ஒரு 6-7 பூண்டு பல் எடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப வந்து பச்சை மிளகாய் 4 எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் காரத்தை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சிடலாங்க. ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி நம்ம நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டோம். தெரியுதுங்களா உங்களுக்கு? நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்ச உடனே நம்ம என்ன பண்ணலான்னா இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். அடுத்து நம்ம கீரை கூட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு வின்னர் ஆயிலில் தான் நாங்கள் செய்ய போகிறேன். இப்போ கோல்டு வின்னர் ஆயில் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஆயில் எல்லாம் ஹீட் ஆகிடுச்சிங்க. தெரியுதுங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடுகு ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து கொஞ்சமாக வந்து உளுந்த பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. உளுந்துலாம் போட்டோன்னா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம் எடுத்துக்கலாங்க. அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வைங்க, தீஞ்சிட்டு போகுது, அதுக்காக ஸ்லோ ஃப்ளேமில் வைக்க சொல்கிறேங்க. இப்போ 6-7 பண்டு பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க.
இது உரிச்ச பூண்டு 6-7 பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. சிறு சிறு துண்டுகளாக நான் கட் பண்ணியிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை வந்து பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சு இப்படி கிளறிட்டே இருங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இப்படி கிண்டிட்டே இருங்க. நான் ஒரு ஒரு தடவையும் சொல்லும்போது அடுப்பை வந்து பார்த்தீங்கன்னா சிம்மிலே வைங்க. ஏன்னா வந்து சிம்மில் வச்சிங்கன்னா தான் தீயை பிடிக்காதுங்க, அடி பிடிக்காது. அதனால தான் சொல்கிறேன் சிம்மில் வைங்கன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம 4 ஆட் பண்ணி கிண்டிக்கலாங்க.
காய்ந்த மிளகாய்
4 காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணி நல்லா அப்படி கிண்டிடலாங்க. இப்போ நல்லா இது கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா இப்படி வந்து அடுப்பை சிம்மில் வச்சு இப்படி கிண்டிக்கிட்டே இருங்க. பாருங்க, அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம 2 தக்காளி இருக்குல்ல, சின்ன தக்காளி, அதை ஆட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி வேக விடாதீங்க, இல்லைன்னா அதில் இருக்கிற புளிப்பு தன்மைலாம் வெளியே வந்துடும். 2 நிமிஷத்துக்கு அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. உங்ககிட்ட ஒரு தக்காளி பெருசாக இருக்குன்னா அந்த ஒரு தக்காளியை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட சின்ன தக்காளி இருந்தது, அதனால நான் 2 ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே கிளறுங்க. வந்து ரொம்ப வேக விடாதீங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம்னா ஆல்ரெடி நம்ம கழுவி வச்சிருக்கோம்ல அந்த கீரையை ஆட் பண்ணிக்கலாங்க. அதில் வந்து 1/4 டீஸ்பூன் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து இப்படி கிளறிட்டே இருங்க. அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க, ஏன்னா ரொம்ப சுருங்கக்கூடாதுங்க. இங்கே பாருங்க, அப்படியே இப்படி அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு அப்படியே இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நீங்கள் வந்து இப்படி கிளறிட்டே இருங்க. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பருப்பு வேக வைக்கும் போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் நம்ம ஆல்ரெடி ஆட் பண்ணியிருக்கோம். இதில் நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ண ரீசன் என்னென்னா அந்த பச்சை நிறம் மாறாமல் இருக்கும், அதனால தான் நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேங்க. மாதிரி லைட்டாக கீரை சுருங்கினா போதுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து ஆல்ரெடி நம்ம பருப்பு வேக வச்சுருக்கோம் இல்லைங்க, அதை ஆட் பண்ணிக்கலாங்க. இது எல்லாமே ஆட் பண்ணிவிடுங்க. தேங்காய்லாம் அரைச்சி வச்சோம் இல்லைங்க, தேங்காய் சீரகம்லாம் அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி ஆட் பண்ண அவசியம் இல்லைங்க, ஏன்னா ஆல்ரெடி கீரையில் தண்ணி விடுங்க. அண்ட் வந்து நம்ம பருப்புலேயும் தண்ணி இருக்குது. இப்போ உப்பு ஆட் பண்ணிவிட்டு அப்படியே கிளறிட்டே இருங்க. பாருங்க, பார்க்கவே வாய் ஊறுதுங்களா? எங்கள் வீட்டில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீரை கூட்டுங்க. இந்த மாதிரி நீங்கள் கீரை கூட்டு வச்சு பாருங்க. எந்த கீரையில் வேணால் இந்த மாதிரி கூட்டு வச்சு பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க கூட எட்டி பார்ப்பாங்க, என்னடா வாசனை தூக்குது ஜன்னல்லேருந்து எட்டி பார்ப்பாங்க. பாருங்க, இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்க விடலாங்க. ரொம்ப நேரம் விடாதீங்க, கொஞ்ச நேரம் தான்.
ரொம்ப வந்து வேக வைக்காதீங்க, ஆறிடுச்சின்னு வச்சிங்களா சுண்டி போயிடும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் எடுத்துருங்க. தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பாருங்கள் அங்கங்கே இருக்கணுங்க. ரொம்ப வேக வச்சிங்கன்னா அந்த புளிப்பு தன்மை அதில் வந்து உள்ளே இறங்குச்சு அப்படின்னா புளிப்பாயிடும். இல்லைன்னா ஒரு தக்காளி நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா வதக்கிடுங்க. அந்த ஒரு தக்காளி நல்லா வதக்கிட்டீங்க அப்படின்னா அந்த புளிப்பு தன்மை உங்களுக்கு தெரியாதுங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் எடுங்க. ரொம்ப வந்து நீங்கள் பருப்பை வந்து வேக வைக்காதீங்க, அதை டேஸ்ட் போயிடும், நல்லா இருக்காதுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொதியில் கொதிக்க விடுங்க. பருப்பு போட்டு ஒரு கொதி விட்டு நீங்கள் வந்து அடுப்பானல ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நான் ஆஃப் பண்ணிவிட்டு வாங்க சர்வ் பண்ணிடலாம். இப்போ சூப்பரான மணக்க மணக்க நம்மளுடைய கீரை கூட்டு ரெடி.
பாருங்க, சுட சுட சாதங்க. அது பாருங்க பல பலன்னு இருக்குது. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. அப்படியே இப்போதாங்க கொதிச்சு அப்படியே நம்ம வடிகட்டி எடுத்திருக்கோம். இப்போ பாருங்க, இதுதான் ருசியான நம்ம வீட்டு ஸ்டைலில் சிறுகீரை கூட்டு தயாருங்க. சத்தும் அதிகம், சுவையும் அதிகம். நம்பூர் நாட்டு நறுமணத்தோடு ருசியான சிறுகீரை கூட்டு தயார். நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. இங்க பல பலன்னு இருக்குதுங்களா? இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா நெய் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா அந்த சுட சுட சாதத்துக்கு வாயில போட்டு சாப்பிட்டீங்கன்னா வேற லெவலுங்க. இங்க பாருங்க, செம்மையா இருக்குங்களா? இதுக்கு வந்து நான் சைட் டிஷ் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க, சூப்பரான ஒரு ஆம்லேட்டுங்க. என்ன வாய் ஊறுதுங்களா? வர்றீங்களா எங்கள் வீட்டுக்கு? வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. செம்மையாக இருக்குது. இது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லதுங்க. இந்த மாதிரி கூட்டு ரெசிபி செஞ்சு பாருங்க. சாப்பிடாத பசங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா வாயில போட்டு அம்புட்டு ருசியாக இருக்குங்க. இப்போ பாருங்க, உங்க முன்னாடி பார்த்தீங்கன்னா சுட சுட சாதத்தில் கையை வைக்க முடியல. ஏன்னா கை அப்படியே பத்திக்குதுங்க. அதனால தான் நான் ஸ்பூன் யூஸ் பண்ணுறேன். இங்கே பாருங்க, அந்த பூண்டெல்லாம் வந்து பார்த்தோன்னா அந்த சாறு இறங்கியிருக்குங்க. அந்த பூண்டெல்லாம் அப்படியே முழுசாக போட்டு நம்ம சாப்பிடும்போது வாயில் வரும் பாருங்க, வேற லெவல் வருங்க. வாசனையே தூக்குது அவ்வளோ. ஆனால் அது வாயில் போடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பக்கத்தில் இருக்கிறவங்களாம் எட்டி பார்ப்பாங்க, என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு ருசியாக இருக்குங்க. இப்போ பாருங்க, செம்மையாக இருக்குது. அதில் நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கோன்னு பாருங்க. கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் கொஞ்சம் செய்யும் போது தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி இருந்தால் தான் தக்காளி நல்லா இருக்குங்க. ரொம்ப வந்து வேக விட்டுறாதீங்க தக்காளியை. இப்போ பாருங்கள், சப்போஸ் என்னுடைய வீடியோ உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஃபீட்பேக்கை என்னுடைய கமெண்ட் செக்ஷனை சொல்ல மறந்துடாதீங்க. சப்போஸ் என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Trending Samayalக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கூடவே ஒரு பெல் ஐக்கானை தட்டி விட்டு போயிடுங்க. இதெல்லாம் பார்த்துட்டு எங்கே போகிறீங்க? ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டும் போயிடுங்களேன். இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய ரெசிபி நான் அப்லோடு பண்ணுவேன். நாளைக்கு இதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஈஸியான டிஷ்ஷில் நம்ம சந்திக்கும் வரை இப்போ உங்களுடைய அலைமையில விடைபெறுவது. Take care, happy weekend.